ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். Travel with Sugi-யில் நம்ம ஒரு வித்தியாசமான பயணத்துக்கு போக போகிறோம். என்னடா அது சுகி நிகேதனத்தில் தான் கதை சொல்கிறாங்க அப்படின்னாக்கா Travel with Sugi-லேயுமா கதை சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் ட்ராவல் அதாவது பயணம் அப்படிங்கிறது வந்து ஊர் ஊராக சுற்றுறது மட்டும் இல்லை, ஒருத்தருடைய வாழ்க்கை பயணமும் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா பாடங்களை கற்றுக் கொடுக்கலாம். நீங்கள் வந்து இந்த பயணத்தை நீங்கள் போனீங்க, இந்த பயணத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா கடவுள் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக பல விஷயங்கள் இருக்கும். அதில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது எது அப்படின்னாக்கா கடிதங்கள். அதாவது நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நம்மளுக்கு எழுதுன கடிதங்கள் எல்லாம் அதில் வந்து நம்மளுடைய உணர்ச்சிகளை வந்து அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாத பட்சத்தில் அதை வந்து ஒரு கடிதமாக எழுதி நாம் அவங்களுக்கு போடுவோம். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு வந்து ஒரு பதில் கடிதம் எழுதுவாங்க. அதை பார்க்கும்போது படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கடிதங்கள் வந்து எப்போவுமே நம்ம மனசில் நீங்காத இடம் பிடிக்கும். அப்படி நமக்கெல்லாம் வந்து நம்மளுடைய தந்தையாக நம்மளுடைய குருவாக இருந்து பல கடிதங்கள் நம்மளுக்கு எழுதியிருக்காரு, நமக்காகவே கொடுத்துருக்காரு. அதுவும் இந்த சூழ்நிலைக்கு வந்து இது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து இந்த கடிதங்களோட நம்ம பயணப்பட போகிறோம். இந்த கடிதங்கள் நம்மளுக்கு என்ன தரும் அப்படின்னாக்கா, ஒரு கோவிலுக்கு போய் கடவுளை பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான தீர்வையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கும்போது அப்போ வந்து அந்த கோவிலில் யார் மூலமாவது கடவுள் வந்து உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லுவார். கடவுள் எப்போவுமே நேரில் பேச மாட்டார். அதே மாதிரி தான் வந்து இவர் மூலயமா வந்து நம்மளுக்கு நிறையா விஷயங்களை வந்து கடவுள் சொல்லியிருக்காரு. யார் அப்படி சொன்னவர், யாரோட கடிதங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க? நம்மளுடைய விவேகானந்தர் தான் நம்மளுக்காக எழுதியிருக்காரு. அவர் வந்து இந்த உலகம் முழுதுமே வந்து சுற்றுப்பயணம் செஞ்சு இந்து மதத்தையும் ஆன்மீகத்தையும் வந்து பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவருடைய சீடர்களுக்கு அவர் எழுதின கடிதங்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக ஒரு தடவை படிங்க. நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் வந்து இதை படித்து சொல்லுங்கள். எல்லா குழந்தைங்களுக்குமே எல்லா விஷயமுமே புரியும். எப்படி அப்படின்னாக்கா, கடவுள் நம்மளை படைக்கும் போதே அந்த மாதிரி அறிவோடு படைச்சிருக்காரு. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து குழந்தைங்க பிறக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த மொழியை கற்றுக்கிட்டா பிறக்கிறாங்க, பிறந்த வாட்டி தான் அவங்க அதை கற்றுக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல அவங்களுக்கு முதல்ல புரியாத மாதிரி இருக்கும். அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொன்னீங்க அப்படின்னாக்கா அவங்களும் விரும்பி கேட்பாங்க. இந்த கடிதத்தை நம்ம படிக்க படிக்க நம்மளுக்குள்ளார வந்து வீரம் வைராக்கியம் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லி விவேகானந்தரே சொல்லியிருக்காரு. விவேகானந்தர் கூட கொஞ்ச நாள் நம்ம பயணப்படுவோம், அவருடைய ஆற்றல் வந்து நம்மளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்குவோம். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்லுங்கள். குறிப்பாக இதை வந்து நைட்டில் கேளுங்க. காலையில் எந்திரிக்கும் போது நீங்களும் ஒரு புது விவேகானந்தராக உருவாகுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதை கேட்க கேட்க உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.